அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே அலைக்கடல் போல குழுமி இருக்கும் அனைத்து சமுதாய பெருமக்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான வேள்வியை கொண்டு இங்கே இந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரதிய ஜனதா அரசு, மோடி தலைமையிலான அரசு, இந்தியாவில் தஞ்சம் அடைந்தவர்களுக்கு நாங்கள் அகதிகள் தகுதியை பெற்று தருகிறோம், செய்ய இந்துக்களுக்கு தருகிறோம் கொடு, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கிறோம் கொடு என்று சொன்னோம். ஆனால் சொல்கிறார் முஸ்லிம்களுக்கே இல்லை என்று. ஐயா மோடியே, முஸ்லிம்களுக்கு இந்த குடியுரிமை பெறுவதற்கான தகுதி இல்லை என்று சொல்வதற்கு நீ யார்? இவர் சொல்கிறார் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்ல முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு இல்லை என்று. நீ ஏன் மூன்று நாடு மட்டுமே வச்சுக்கிற? பக்கத்தில் இருக்கிற பர்மா என்னாச்சு? அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சிக்கிம் என்னாச்சு? அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நேபாள் என்னாச்சு? இங்கே இருக்கக்கூடிய இலங்கை என்னாச்சியா? அங்கே தமிழர்கள் பாதிக்கப்படவில்லையா? அங்கே முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லையா? அவர்கள் எல்லாம் இங்கே குடியுரிமை கேட்டு வரக்கூடாதா? இந்த அரசியல் சட்டம் அனைவருக்குமே சமமான சட்டம் என்று சொல்கிறது. ஆனால் நீ கொண்டு வந்த புதிய குடியுரிமை சட்டத்தில் முஸ்லிம்களுக்கு மட்டும் இடமில்லை. கேட்டால் we have considered only the citizenship of the surrounding Muslim countries where Muslims are in majority. So we are not considering. நீ யாரையா இந்த மூணு கண்ட்ரியை மட்டுமே எடுக்க சொன்னா? எல்லா கண்ட்ரியையும் எடு. சைனாவிலே முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பர்மாவிலே ஆடு மாடு அறுக்கிறது போல முஸ்லிம்களை அறுத்து தள்ளி கொண்டிருக்காயா, துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு நாடு இல்லை என்று புகலிடம் கொடுங்கள் என்று நம்மை கெஞ்சி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கொடுக்க கூடாதா? இவர்களுக்கு உண்மையிலேயே மைனாரிட்டிஸ் மைனாரிட்டிஸ் சொல்லிட்டு போ, அது இல்லாம முஸ்லிம்களை சீண்ட வேண்டும், முஸ்லிம்களை மூன்றாம் தர பிரஜைகளாக ஆக்க வேண்டும், அவர்களை இந்த இந்திய நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற சூழ்ச்சியின் காரணமாகத்தான் மோடியே நீ இந்த விதத்திற்கு வந்திருக்கிறாய் என்பது எங்களுக்கு தெரியும். மூன்று அமித்ஷா சொல்கிறார், இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களுக்கு, நம்முடைய சகோதரர் சொன்னார்கள், அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மோடி அரசுக்கு முஸ்லிம்கள் மீது இருக்கக்கூடிய வஞ்சமாக சொல்றாங்க, இந்திய முஸ்லிம்களுக்கு எந்த விதமான ஒரு தூசளவுக்கு கூட எந்த விதமான தீங்கும் வராது என்கிறார்கள். ஐயா மோடியே, இந்திய முஸ்லிம்கள் மீது ஒரு தூசியை கூட உன்னால் போட முடியுமா? எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் உன்னுடைய இருக்கையை இந்தியாவில் வைத்துக் கொள்ள உன்னால் முடியுமா என்று பார்.
நாங்கள் நினைத்தால் இன்று பார் பாகிஸ்தானுடைய பர்வேஸ் முஷர்ரப் நாட்டுக்கு போயிருக்கான். நாளைக்கு இதே கதி உனக்கு வரும். நாடு நாடாய் நீ திரிவாய், நாங்கள் இங்கே தாயா இருப்போம். அன்பு நண்பர் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடையும் போது யார் கையில ஒப்படைத்தார்கள் என்று. காங்கிரஸ் உடைய தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத், முஸ்லிம் லீக் உடைய தலைவர் மௌலானா முகமது அலி ஜின்னா அவர்கள், சமஸ்தானங்களின் சார்பில் பீகாருடைய நவாப். ஆக ஆங்கிலேயர்களுடன் இந்தியாவிற்கு சுதந்திரம் வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்களே 3 முஸ்லிம்கள் தான். அந்த முஸ்லிமுக்கு இந்தியாவில் இடம் இல்லையா? கடைசியாக இவர்கள் தான் இப்படி கெட்டு போகிறார்கள். முதலில் நாங்கள் முத்தலாக் சட்டத்தை கேட்கவில்லை, கொண்டு வந்தாய். காஷ்மீரை கேட்கவில்லை, கொண்டு வந்தாய். இப்படி கொண்டு வரும் போது இங்கே திராவிட பாரம்பரியத்தில் வந்த எடப்பாடி அரசு, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? உன்னுடைய அடிக்கடி மூச்சுக்கு மூச்சு அம்மாவின் அரசு, அம்மாவின் அரசு அப்படின்னு சொல்றிய. அந்த அம்மா தான் சொன்னாங்க, இந்த மாநிலத்தை முன்னேற்றுவது அந்த மோடியா இந்த லேடியா என்று கேட்டார்கள். லேடி தான் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போ இங்க ஒரு அமைச்சர் இருக்கிறார், ஒரு மாபெரும் ஜோக்கர். அவர் சொல்றாரு, மோடி எங்களுக்கெல்லாம் டேடி. அடப்பாவி, அம்மா சொல்றாங்க லேடின்னு, நீ சொல்ற மோடிய டேடின்னு. நீ தான் அம்மாவுடைய அரசை நடத்துகிறாயா? நாங்க ஏன் அவங்களோட இணக்கமா போறோம்னா பல திட்டங்களை வாங்கி தராங்களாம். முந்தா நாள் நம்முடைய மாண்புமிகு ஓபிஎஸ் டெல்லியில போயிட்டு வந்த உடனே சொல்றாரு, இந்த உள்ளாட்சி துறைக்கு வர வேண்டிய 3500 கோடி ரூபாயை குடுங்கோன்னு கேட்டுட்டு வந்தோம். எது நமக்கு சேர வேண்டிய பணத்தை அதை கூட வாங்குவதற்கு இந்த தமிழ்நாடு அரசுக்கு, எடப்பாடி அரசுக்கு வக்கு இல்லை. இவங்க இணக்கமா இருந்து வாங்க போறாங்களாம். அடுத்து நம்முடைய இன்னொரு மினிஸ்டர் அவங்க சொல்றாங்க, நமக்கு ஜிஎஸ்டி ஆக பாக்கி எவ்வளவு தெரியுமா? 4500 கோடி ரூபாய். அதை கூட நாங்கள் கேட்டு வாங்குவோம். அட பாவிகளா, உனக்கு தர வேண்டிய உன்னுடைய பாக்கி தொகையை ஏன் உன்னால கேட்டு வாங்க முடியல? நீ இணக்கமா இருந்துட்டு என்னத்தை செய்ய போற?
கேட்டா 9 மருத்துவ கல்லூரியை கொடுத்துட்டாராம். ஐயா, 9 மருத்துவ கல்லூரி கொடுத்தா யாரு? இடத்தை நீ கொடுக்கணும், சம்பளத்தை நீ கொடுக்கணும், ஆசிரியரை நீ வைக்கணும். ஆனா தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்க முடியுமா? நீட்டு கொண்டு வந்துட்டார். அங்கே என்ன, மோடி அவர் விரும்புகிற ஆளுகளை அனுப்புவாரு, நீ படிக்க வைக்கணும். ஆனா மத்திய அரசின் செலவிலே வர வேண்டிய எய்ம்ஸ், அகில இந்திய மருத்துவ பல்கலைக்கழக மருத்துவ கல்லூரி மதுரையில் ஒரு அடிக்கல் நாட்டி வச்சுட்டு இருக்கான். இது வரைக்கும் உண்டு அதுக்கு அடையாளம் காணும். எனவே கடைசியாக ஒன்று சொல்கிறோம், இந்த நாட்டிலே நமக்கு எந்த விதமான உரிமைகள் இருந்தாலும் அது பறிக்கப்பட்டாலும் கடைசியாக பார்க்குறோம். இதை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். வேலூர் கோட்டையில் ஒரு கோவில், ஒரு சர்ச்சு, ஒரு மசூதி, மூன்றையும் புராதன சின்னம்னு யாரும் வழிபடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சகோதரர்கள் நாங்கள் இந்த கோவிலிலே வழிபடுவோம் என்று சொல்லி அங்கே சிலையை வைத்து அவர்கள் வழிபாடு நடத்தினார்கள். தாராளமாக நடத்துங்கள் என்று நாங்கள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சர்ச்சில் வழிபாடு நடத்துவதற்கு நம்முடைய கிறிஸ்தவ சகோதரர்கள் செஞ்சார்கள். தாராளமாக நீங்க செஞ்சிக்கோ அப்படின்னு சொன்னோம். ஆனா அங்கே இருக்கக்கூடிய மசூதியில் நாங்க போய் தொழுனோன்னா சுத்தி சோறை கட்டிட்டாங்க, நீங்க தொழ முடியாது. ஐயா, அவங்க ரெண்டு பேருக்கு உரிமை உனக்கு இல்லை அப்படி என்று சொன்னார்கள். அதை கூட பொறுத்து கொண்டோம். ஏன்? நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சகோதரர்களும் நம்முடைய கிறிஸ்துவ சகோதரம் தான் அனுபவிக்கிறார்கள். நமக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. ஏன் என்றால் ஒரு காலம் வரும், அப்பொழுது இதே இந்து சகோதரர்கள், இதே கிறிஸ்துவ சகோதரர்கள் இப்ப இங்க வந்திருக்காங்க பாருங்க, அவங்க வந்து நமக்காக கோஷம் போடுவாங்க. என்ன வடநாட்டில் இப்போ கோஷம் போடுறான், ஹிந்து முஸ்லிம் ஏக் ஹை, மோடி ஹமேஷா ஃபேக் ஹை, போலி. ஹிந்து முஸ்லிம் ஏக் ஹை. நாங்க எப்ப ஏக்குதானா? மோடி அமித்ஷா நீ எப்பவுமே போலி, எங்களை ஒன்றுமே உன்னால் செய்ய முடியாது. எனவே உனக்கு சொல்லிக் கொள்கிறோம், இங்க சொன்னது போல நாங்கள் இந்த புதிய குடியுரிமை சட்டத்துக்கு தான் வந்தோம். இப்ப நாங்கள் முதல்ல இருந்தே வர்றோம். எங்களுடைய தலாக் சட்டம் ஏற்றுக்க மாட்டோம், காஷ்மீர் ஏற்றுக்க மாட்டோம், நீ கொண்டு வந்த பாபர் மசூதி ஏற்றுக்க மாட்டோம், இதையும் ஏற்றுக்க மாட்டோம். இது மேல வரப்போகுதுன்னு சொல்றியே, தேசிய குடியுரிமை பதிவேடு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
எனவே மோடியே, அமித்ஷாவே, எடப்பாடியே, இப்பொழுதாவது விழித்துக்கொள். தவறினால் நிச்சயமாக இன்னொரு சுதந்திர போராட்டம் வெடிக்கும். ஆங்கிலேயர்கள் எப்படி மூட்டை கட்டிக்கொண்டு ஓடினார்களோ அதை போன்ற வந்தேரிகளாகிய நீங்கள் மீண்டும் கைபர் கணவா வழியாக ஓட வேண்டிய நிலை உங்களுக்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றியோடு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஜெய் ஹிந்த்.